ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இசைக்கு பிறந்த நாள், அதனால் அவளுக்கு ஏதாவது பரிசு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லவும் முத்துப்பாண்டி வந்து புடவை வாங்கி கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு இசைக்கு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சண்முகம் வந்து சவுந்தரபாண்டி பேசினது நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு உன் தங்கச்சிக்கு பிறந்த நாள், என்ன நடக்க போகுது பாரு, சொல்ல போனாக்கி முத்துப்பாண்டிகிட்ட இருந்து நான் உன் தங்கச்சி நான் பிரிச்சிருவேன் பாரு அப்படின்னு சொல்லி சவால் விட்டுருக்குறாங்க சவுந்தரபாண்டி. இதனால சண்முகம் வந்து ரொம்பவே வந்து கொஞ்சம் பதட்டமாகவே இருந்துட்டு இருக்கிறாங்க. இசைக்கோட பிறந்த நாள் இந்த சவுந்தரபாண்டி என்ன பண்ண போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது அப்போ பரணி சொல்றாங்க, நம்ம தான் முத்துப்பாண்டிட்ட சொல்லியாச்சு இல்ல, அவன் பார்த்துக்கிடுவான், நீ எதுக்காக இசைக்கு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்ல எனக்கு என்னமோ மனசே சரியில்லை, உங்க அப்பா சொன்னாக்கே கண்டிப்பா ஏதாவது செய்தே தீர்வாரு, எனக்கு என்னமோ ரொம்பவே பயமா இருக்குது அப்படிங்கிறாங்க. நீ ஒன்றும் பயப்படாதடா, ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறாங்க. முத்துப்பாண்டி வந்து இசைக்கு வாங்கி கொடுத்தா அந்த புடவையை வந்து அவங்க பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி கிழிச்சு வச்சிருந்தாங்க. அப்போ அடுத்த நாள் காலையில் ஆனதுமே முத்துப்பாண்டி சொல்றாங்க, இசைக்கு நான் வாங்கி கொடுத்த புடவையை கட்டிட்டு வா, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கவும் சரின்னு சொல்லிட்டு இசைக்கும் பார்த்தோம்னா அவங்க அந்த புது புடவையை கட்டிட்டு வராங்க. இதை பார்த்துட்டு சவுந்தரபாண்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த புடவையை நம்ம கிழிச்சல வச்சோம், இவன் என்னன்னா வந்து முத்துப்பாண்டி வாங்கி கொடுத்த புடவையை கட்டிட்டு வாரா, என்ன நடக்குன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சவுந்தரபாண்டி வந்து நினைக்கிறாங்க. அப்போ பாக்கியத்திட்ட வந்து இசைக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அத்தை நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படிங்கும்போது, ஆ சரியில்லை கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லவும் பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க பைக்கில் கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு சவுந்தரபாண்டி வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து முத்துப்பாண்டி வந்து அவங்க இசைக்கு கோயிலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போனதுமே நான் உன்னை இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிறாங்க. எங்கெங்க போற அப்படின்னு இசைக்கு கேட்கும்போது நீ வா ஏன் அப்படின்னு சொல்லவும் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. இசைக்கு நினைக்கிறாங்க என்ன சர்ப்ரைஸா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. என்னங்க என்ன ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க, இதுதான் சர்ப்ரைஸா அப்படிங்கும்போது நீ வா அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி உள்ள அழைச்சிட்டு போறாங்க. பார்த்தோம்னா அவங்க பிறந்த நாளுக்குள்ள எல்லா டெக்கரேஷனும் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அங்க சண்முகமும் பரணியும் இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இசைக்கு வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ முத்துப்பாண்டியை அவங்க கெட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்க வந்து கண்ணீர் வெடிக்கவும், என்ன டி இன்னைக்கு போய் நீ கண்ணீர் வெடிச்சு அழுதுகிட்டு இருக்கிற, உனக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு நான் எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்கிறேன், நீ என்னன்னு அழுதுகிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ சண்முகத்தோட காலையும் வந்து இசைக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அண்ணா நான் இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா அப்படிங்கும்போது, இங்க பாரு நீ நல்லா நல்லா இப்படிலாம் கண் கலங்க கூடாது அப்படின்னு அவங்க பரணியும் இது சண்முகமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சண்முகம் வந்து ஒரு பயத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து தங்கச்சி எவ்வளவு சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறா, இந்த சவுந்தரபாண்டி என்ன பண்ண போறானோ தெரியல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அதை வெளிக்காட்டிக்காம அவங்க சந்தோஷத்தோட சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க சண்முகம். அப்போ வந்து முத்துப்பாண்டி வந்து கேக் எடுத்து கொடுக்குறாங்க. கேக்கு வெட்டி இசைக்கு அப்படிங்கும்போது அப்போ இசைக்கு வந்து ரொம்பவே சந்தோஷத்தோட இருக்கிறாங்க. கேக்கெல்லாம் வெட்டி அவங்க முத்துப்பாண்டிக்கு ஊட்டி விடுதாங்க. அதே மாதிரிக்கு முத்துப்பாண்டியும் வந்து இசைக்கு கேக்கு ஊட்டி விட்டுட்டு அவங்க முகத்திலெல்லாம் பூசி விடவும் இதை பார்த்துட்டு இசைக்கு என்னங்க முகத்திலெல்லாம் பூசி விடுதீங்க அப்படிங்கும்போது, ஆமா இன்னைக்கு பிறந்த நாள் தான் இப்படிதான் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்து வந்து இசைக்கிட்ட வந்து சொல்றாங்க சண்முகம், நீ வந்து இன்னைக்கு வரைக்கும் என்னைக்குமே நீ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணுமா அப்படிங்கிறவும் அப்ப பரணி சொல்றாங்க, பாரு நீ பயத்தோட இருந்துட்டு இருந்தியா பாத்தியா இசைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கிற அப்படிங்கவும் அப்ப சவுந்தர பாண்டி சொல்றாங்க, என் தங்கச்சி எல்லாரும் சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் என்னால நிம்மதியா இருக்க முடியும், ஆனாலும் என்னமோ எனக்கு பயமாவே இருக்குது, உங்க அப்பா என்ன பண்ணுவாரோ தெரியல அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாடா, நீ ஒன்றும் பயந்துட்டு இருக்காத, உன்னை மிரட்டுறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் அவர் செய்திருப்பாரு, அதான் நம்ம முத்துப்பாண்டிட்ட சொல்லியாச்சுல, முத்துப்பாண்டி வந்து இசைக்கிய பாத்துக்கிடுவான், நீ ஒன்றும் பயந்துட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப முத்துப்பாண்டி வந்து சொல்றாங்க, நானும் உன் தங்கச்சியும் வெளியே போயிட்டு வார அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே சண்முகம் அதிர்ச்சி அடைகிறாங்க. நீங்க எங்க போறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல உன் தங்கச்சி அழைச்சிட்டு சினிமாக்கு எங்கேயாவது போயிட்டு வரலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கும்போது, இல்ல மாப்பிள்ள இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் வெளியே போக வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்ப பரணி தடுக்கிறாங்க, என்னடா பேசிட்டு இருக்கிற, இசைக்கு பிறந்தநாள் அப்படின்னு சொல்லிட்டு அவனே வந்து இன்னைக்கு தான் அவளை வெளியே கூட்டிட்டு போகிறதுக்காக இருக்கிறான், நீ என்னன்னா போக வேண்டாம்னு சொல்லி தடுக்கிறீ அப்படிங்கிறாங்க. அதனால நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் சண்முகமும் வந்து மனசே இல்லாம ரெண்டு பேரும் போயிட்டு வர சொல்றாங்க. இங்க பார்த்தோம்னா சவுந்தர பாண்டி வந்து சனியனை வச்சுட்டு எப்படியாவது வந்து இசைக்கு தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுப்பாங்க. அதனால அந்த கதையை அடுத்ததான் என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சண்முகத்திட்ட வந்து சவுந்தர பாண்டி சவால் விட்டுருக்காங்க, இசைக்கோட பிறந்த நாளுக்கு நான் முத்துப்பாண்டிட்டு வந்து இசைக்கு பிரிச்சே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்காங்க. இதனால சண்முகம் வந்து ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. முத்துப்பாண்டி இசைக்கும் இப்ப தனியா வர போறாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு சண்முகம் போவாங்களா, சனியனை வச்சு ஏதாவது வந்து இசைக்கு ஒரு பிரச்சனை கொடுப்பாரு சவுந்தரபாண்டி. அதனால சனியனுக்கிட்ட இருந்து இசைக்கு வந்து எப்படி காப்பாத்த போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.